நிறைந்த அன்பு கொண்டு நிறைந்த அன்பு கொண்டு நாங்கள் நெஞ்சார நேசிக்கின்ற எங்கள் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழரின அரசியல் வரலாற்றிலே ஒரு புதியதொரு அரசியல் மாறுதலை எளிய மக்கள், உங்களின் பிள்ளைகள் நாங்கள் உருவாக்கி வருகிறோம். ஆண்ட வரும் கட்சிகள், ஆண்டு கொண்டிருக்கிற கட்சிகள் பல்லாண்டுகள் அதிகாரத்திலே இருந்து அளப்பெரும் பணத்தை குவித்த கட்சிகள் தங்கள் கட்சிக்கென்று அதிகார மட்டத்திலே வேலை செய்கிற கட்டமைப்பை உருவாக்கி வைத்த கட்சிகள் எல்லாம் கூட்டணி தேடி நிற்கிற போது, கொள்கையை விட்டுவிட்டு கூட்டத்தை சேர்த்து நிற்கிற போது, தனித்து தமிழ் பேரினத்தோடு கூட்டணி வைத்து கொள்கையை முன்னிறுத்தி தேர்தல் களத்திலே நிற்கிற ஒரு புரட்சிகர அரசியல் இயக்கம்தான் Naam Thamizhar Katchi. என்னரும் தமிழ் சொந்தங்கள், நாம் தமிழர் என்பது கட்சியின் பெயர் என்று கருதி கொள்ளக்கூடாது. இது நாம் பிறந்த பெருமைமிக்க இனத்தின் அடையாளம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இங்கே எத்தனையோ அரசியல் கட்சிகள் உருவாகி இருக்கிறது. அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையே இருக்கிற எண்ணற்ற மாறுதல்களை நீங்கள் பார்க்க முடியும். ஆணுக்கு பெண் சமம், பெண்ணிய உரிமை, இவற்றையெல்லாம் பேசிய இந்த பெருநிலத்திலே முப்பத்தி மூன்று விழுக்காட்டிற்கு இன்னும் சட்டம் இயற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதை நிறைவேற்ற சொல்லி போராடி கொண்டிருக்கிறார்கள். நம்மை பெற்ற தாய்க்கு, நம் உடன் பிறந்த அக்கால் தங்கைக்கு, நாம் பெற்ற பிள்ளைகளுக்கு உரிய வாய்ப்பை கொடுப்பதில் இவ்வளவு தயக்கம் இருந்தால் என்ன சகோதரத்துவம், சமத்துவம், ஜனநாயகம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இது எவற்றையும் பற்றி கவலைப்படாமல் எங்கள் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் எங்களுக்கு கற்பித்த புரட்சிகர மொழியின் வழியில் பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லை என்ற அந்த முழக்கத்திற்கேற்ப உலகெங்கிலும் வரலாற்றை வாசித்து நேசித்து நின்ற பிள்ளைகள் பெண்கள் பங்கேற்காத எந்த புரட்சிகர அரசியல் போராட்டமும் வென்றதில்லை என்பதை அறிந்த பிறகு ஆணும் பெண்ணும் சமம் என்ற கோட்பாட்டை ஏற்று எங்களுடைய அன்பு தங்கைகளுக்கு நாற்பது இடத்தில் இருபது இடத்தை கொடுத்தோம். இந்த தேர்தலில் மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் கொடுத்தோம். இருபத்தி ஒன்னிலே சட்டமன்ற தேர்தலிலே நூத்தி பதினேழு பெண்கள் நூத்தி பதினேழு ஆண்களை நிறுத்தினோம். எங்களை கேலி வீசினார்கள். அது ஜெயிக்கிறவர்கள் தானே அதை செய்ய வேண்டும் என்று ஒரு நாள் ஜெயிக்க போகிறோம் என்கிற நம்பிக்கையில் தான் இதை செய்து கொண்டே இருக்கிறோம். அதை நேரு அவர்கள் என்றாவது ஒரு நாள் தோற்கப் போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதன் வெற்றிக்காக இன்று நான் பாடுபடுவதை விட என்றோ ஒரு நாள் ஜெயிக்கப் போகிற ஒரு கோட்பாட்டிற்காக உழைத்து போராடி நான் தோற்று போவதையே மேன்மையாக கருதுகிறேன் என்றார். அதுபோல உங்கள் பிள்ளைகள் தற்காலிக தோல்விக்கு பயந்து நிரந்தர வெற்றியை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. கூட்டணி தேடி நோட்டணி சேர்ந்து தேர்தலை சந்திப்பதை விட தனித்து எண்ணரும் தமிழ் சொந்தங்களை நம்பி களத்திலே நிற்பது பெருமைக்குரியது என்கிற அந்த உணர்வோடு இன்று களத்திலே நிற்கிறோம். என் அன்பு மக்களே, நீங்கள் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இங்கு வந்து அதிகாரத்தை செலுத்தி இருக்கிறார்கள். இங்கே களத்திலே நிற்கிற திமுக, அதிமுக அல்லது பாரதிய ஜனதா, Congress, இது எதுவும் புதிதாக அதிகாரத்தை அனு வரப்போறது இல்லை, ஆட்சி அமைக்க போறது இல்லை. எல்லோரும் பல முறை ஆண்டு விட்டார்கள். ஆனால் அரையங்குளம் வளர்ச்சியை நாடும் மக்களும் கண்டதுண்டா? ஏதாவது ஒரு சிறிய மாற்றம் உங்கள் நினைவில் தென்படுகிறதா? எதுவுமே இல்லை. அதே வறுமை, அதே ஏழ்மை. அன்றைக்கு ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கொடுத்தார்கள், இன்னைக்கு ஓர் ஆயிரம் கொடுக்கிறார்கள். இதுதான் வளர்ச்சி. இவர்கள் கட்டமைத்த வளர்ச்சி இதுதான். உங்களுக்கு வளர்ச்சியை நான் சொல்லுகிறேன் பாருங்கள். முதன் முதலாக ஐயா கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராகி ஒரு கிலோ அரிசி இரண்டு ரூபாய் என்று கையெழுத்திட்டார்கள். அப்போது நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தேன். பதவியேற்பு விழாவில் நானும் இருந்து அந்த முதல் கையெழுத்து அவர் இடும்போது விசில் சத்தம் எழுப்பி கைதட்டியதில் நானும் ஒருவன். அப்போது என்னுடைய மாக்காயக்கா தோழர்கள் பாடினார்கள், என் அருமை சொந்தங்களே, எங்க நாடு ஆகுது வல்லரசு அமெரிக்கா போலே, எங்க நாடு ஆகுது வல்லரசு. கலைஞர் அரிசி ரெண்டு ரூபா எங்க நாடு வல்லரசு. விடிஞ்சா கக்கூசுக்கு நாலு ரூபா எங்க நாடு வல்லரசு. வந்தே வந்தே மாதரம் ஏ மாதரம், நொந்தே நொந்தே சாகுறோம். இந்த நிலைமையில் ரெண்டு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி. ஐந்தாண்டு ஆட்சி முடிந்தது. பிறகு அம்மையார் ஜெயலலிதா வந்து ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி. ஏன் ரெண்டு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி வாங்கி சாப்பிட்டு வாழ முடியாத வக்கற்ற நிலைக்கு தமிழ் குடிமக்கள் வளர்ந்து விட்டார்கள். அதனால் வளர்ச்சி ஒரு ரூபாய். ஒரு ரூபாய் கொடுத்துத்தான் ஒரு கிலோ அரிசி வாங்க முடியும், வாழ முடியும் என்கிற நிலைக்கு வளர்ச்சி. பிறகு மறுபடி இவர்கள் வந்தார்கள். அந்த ஒரு ரூபாயும் இல்லை, இலவசம். எப்படிப்பட்ட டெவலப் என்று பாருங்கள். ஒரு கிலோ அரிசி ஐநூறு ரூபாய் என்றாலும் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் பிழைக்க முடிகிற வறுமை ஏழ்மை வசதியை வருவாய் பெருக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் வளர்ச்சியை ஒழிய, இலவசமாக அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் பிழைக்க முடியும் என்கிற ஏழ்மை வறுமை நிலையில் எண்ணின மக்களை நிறுத்துவது அது வளர்ச்சி அல்ல. தன்மானமிக்க தமிழின மக்கள் சிந்தித்து பார்க்கணும். சோறு வடிச்ச தண்ணி ஆறா ஓடியது என்றான் சீவக சிந்தாமணியிலே. நம்முடைய பாட்டன் விருந்து சமைத்து வைத்துக் கொண்டு கணவனும் மனைவியும் வாசல்லே நின்று போவோர் வருவோரை எல்லாம் எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க, விருந்து சாப்பிட்டு போங்க, வெறுங்கையோடு போக வேணாம், பொன்னும் மணியும் வைரங்களும் மாணிக்கங்களும் அள்ளி தாருகிறோம், பட்டாடைகள் நிறைய தருகிறோம், வாருங்கள் வாருங்கள் என்று விருந்து சாப்பிட வச்சு உபசரித்து அனுப்பிய பரம்பரையில் வந்தவன். எல்லா இனங்களும் வீட்டு வாசலில் நாயை கட்டியது, தமிழன் மட்டும்தான் திண்ணையை கட்டினான். வருவோர் போரெல்லாம் விருந்து சாப்பிட்டு இருந்து ஓய்வெடுத்து செல்ல வேண்டும் என்று. அப்படிப்பட்ட மரபில் வந்தவன் நீ. எல்லாம் கல்லு மாவிலே கோலம் போட்டுக் கொண்டிருந்தான். இவன் மட்டும்தான் அரிசி மாவிலே கோலம் போட்டான். ஈக்கும் எறும்புக்கும் சிறு சிறு குருவிகளுக்கும் இரையாக இருக்க வேண்டும் என்று. என் அன்பு தமிழ் சொந்தங்களே, அப்படி வாழ்ந்த நாம் இலவசத்துக்கு கையேந்துகிறோம். நன்கு கவனிக்கணும். அள்ளி அள்ளி கொடுத்த கைகள் இன்றைக்கு அறப்படி அரிசிக்கு அல்லாடி கொண்டிருக்கிறது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள். தன்மானம் இழப்பது எவ்வளவு பெரிய கொடுமை. மானத்திற்காக உயிரை விட்ட ஒரு இனம் மானத்தை இழந்து வாழ வேண்டிய நிற்கதி அந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதை பாருங்கள். ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் தமிழ் மக்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்று எண்ணுகிற இழிவான சிந்தனை இந்த ஆட்சியாளர்களுக்கு எப்படி வந்தது? ஒரு நாளைக்கு அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய், இது சாதனை.
பிரித்தால் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் தான். முப்பது ரூபாய் கூட நம்ம அம்மாவுக்கு சம்பாதிக்க முடியாத வக்கற்ற நிலையில் வைத்தவர்கள் யார்? தாலிக்கு தங்கம் அரைப்பவன் தான். அரைப்பவன் அரைப்பவன் கூட வாங்கி ஆசைப்பட்ட பொண்ணும் கழுத்துல கட்ட துப்பற்றவனுக்கு எதுக்கு பொண்டாட்டி என்ற கேள்வி தன்மானமிக்க ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும் இருக்கணும். அரைப்பவன் தாலி கூட வாங்கி கட்ட முடியலையே, எப்படி வாழ்நாள் முழுக்க அந்த பிள்ளைய வச்சு காப்பாத்துவான்? அவனுக்கு எதுக்கு? பிறகு இலவச திருமணம், எல்லாம் இலவசம். அரிசி, அண்டா, குண்டா, ஆடு, மாடு எல்லாம் இலவசம். கடைசியா பொண்டாட்டியும் இலவசம் வந்தது. இந்த தலைவனுக்கு அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளா அறுபத்தி ஒன்பது இலவச திருமணம். இந்த தலைவனுக்கு எழுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளா எழுபத்தி ஒன்பது இலவச திருமணம். இலவச ஜோடிகளுக்கு இலவசமா ரெண்டு ஜோடிகளுக்கு இலவச திருமணம். அதுல அம்மையார் ஜெயலலிதாவுக்கு திரும்ப வயசுக்கு வந்து வயசுல ஒரு அறுபது வயசுல என்னமா ஒரு திருமண இது வார்த்து இந்த இது விழா நடந்துச்சு, பிறந்த நாள் விழா. அதுல எல்லா ஜோடிகளையும் கொண்டாந்து வச்சாங்க இந்த அமைச்சர்கள். அம்மா வர நேரம் ஆயிடுச்சுன்னு இவனுக்கு பார்த்த புள்ள அங்க பேசிட்டு இருந்துச்சு, அவனுக்கு பார்த்த புள்ள இங்க பேசிட்டு இருந்துச்சு. அம்மா வந்தவன சீக்கிரமா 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 ஏப்பா நில்லுப்பா, ஐயா சார் என் பொண்ணு அங்க இருக்கு சார், கட்டுப்பா அப்புறம் மாத்திக்கலான்ட்டான். உண்மையிலே மாறி இருந்தது. கேளுங்க என் தங்கச்சிக்கிட்ட, எல்லா ஆண் மாப்பிள்ளை பொண்ணு நெத்தியிலையும் ஜெயலலிதா ஸ்டிக்கர் விட்டிருந்தாங்க. இன்னும் நீ வலைவழியில தட்டி பார்த்தா இருக்கும். இப்படி ஆய் போனது தமிழர்களுக்கு மானங்கெட்ட நிலை. இந்த நிலையை மாத்தணும். தாலிக்கு தங்கம் இலவசம் சாதனை தான். ஆனால் குடிக்க வச்சு ரெண்டு லட்சம் பேர் தாலி அறுத்ததும் சாதனை தான். குண்டு போட்டுக் கொள்வது மட்டுமல்ல படுகொலை, என் உடன் பிறந்தவனே உன்னை குடிக்க வச்சு கொள்வதும் படுகொலை தான். இதை நல்லா கவனிச்சுக்கணும். உன்னை சிந்திக்க விட்டு விடக்கூடாது. ஒரு பக்கம் நிறைந்த திரைக்கவர்ச்சி, எல்லா தேட்டர்லையும் அஞ்சு வேளை காட்சி போய் பார்த்துக்கிட்டே இரு. வீட்டுக்கு வந்து ஆ டிவி போடு பார்த்துக்கிட்டே இரு. அப்புறம் தெருவுக்கு ரெண்டு டாஸ்மாக் இருக்கு. தெருவுக்கு இரண்டு படிப்பகங்கள் இருந்தால் அந்த நாடு அறிவார்ந்த சமூகமாக வரும். தெருவுக்கு ரெண்டு குடிப்பகங்கள் இருந்தால் அந்த நாடு நாசமாய் போகும். இதை நன்கு கவனிச்சுக்கணும். இவர்களை ஒழிக்காமல் இந்த நாட்டை நல்ல நாடாக, நாகரிகமான நாடாக, அறிவார்ந்த நாடாக படைக்க முடியாது, உருவாக்க முடியாது. இதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கலையாத இளைஞன், இதுவே என் கனவு இந்தியா என்றான் பகத்சிங். அப்படிப்பட்ட ஒரு இந்தியாவை படைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. பாலுக்கலாத குழந்தையை நீங்கள் பார்க்க முடிந்ததா? வேலைக்கலையாத இளைஞன், கல்விக்கு ஏங்காத மாணவன், இன்றும் அந்த சிக்கல் இருக்கிறது. ஆனால் அடிமை இந்தியாவில் இந்த முழக்கத்தை முன்வைத்தான் பகத்சிங். விடுதலை பற்றி இத்தனை ஆண்டுகளாயும் இன்னும் அந்த முழக்கம் வெற்று முழக்கமா அப்படியே இருக்கிறது. அந்த வீர மறவன் புரட்சியாளன் பகத்சிங்கினுடைய கனவை நிறைவேற்ற என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, எழுச்சியும் புரட்சியுமாக எழுந்து வாருங்கள், எழுந்து வாருங்கள்.
அறிவு பசி கொண்டு அலையுங்கள். அண்ணல் அம்பேத்கர் கற்பித்தது போல அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்கிறார். அதற்கேற்ப தேடி தேடி கற்று வாருங்கள். படுக்கிற இடம் கூட படிக்கிற இடத்திற்கு பக்கத்திலே இருக்க வேண்டும் என்று எங்கு நூலகம் இருக்குதோ அதற்கருகிலே அறையெடுத்து தங்கி படித்த அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். என் அருமை தமிழ் தம்பிதங்கைகளே, உங்கள் கையில்தான் இந்த இனத்தின் எதிர்காலம், இந்த நாட்டின் வலிமை மிக்க எதிர்காலம் கையளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற கவனத்திலே நீங்கள் இந்த தேர்தலை அணுகுங்கள். எல்லோரையும் போல வரிசையில் நின்று ஆயிரம் ஐநூறுக்கு நம்ம உரிமையை விற்பதல்ல தேர்தல். தேர்தல் ஒவ்வொரு தேர்தலும் மாறுதல். வருஷ நாலு தேர்தல் நாட்டில் நடக்குது, அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? வருஷ நாலு தேர்தல் நாட்டில் நடக்குது, அட அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? எரியும் போது போனமும் கூட எழுந்து நிக்குது, உசுறு இருந்த முதுகே குனிஞ்சு நிக்குது. அட தமிழா ரொம்ப நாளா பேசாம பேசாம இருந்து நாம போனமடா சூடு சொரண மறந்து, இப்போ போகுதடா கோவணமும் பறந்து. கட்டிய கோவணமும் களவாடப்படுவதற்கு முன்பு கவிப்பேரரசு வைரமுத்தவர்கள் அவன் பட்டு வேட்டி கட்டிய கனவில் இருந்த போது அவன் கட்டிய கோவணமும் களவாடப்பட்டு விட்டது என்றார். அதுபோல கட்டிய மானத்தை மறைக்க கட்டியிருக்கிற அந்த கோவணமும் பறந்து போவதற்கு முன்பு விழித்து எழுந்து கொள்ளுங்கள் என்னரும் தமிழ் சொந்தங்களே, என் அருமை தமிழ் மக்களே. மானவம் வீரமும் அறம் என்று அறமும் உயிரென வாழ்ந்த உணர்ச்சி மிக்க எழுச்சி மிக்க இன மக்களே, நீங்கள் எழுந்து நில்லுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் உயிரோடு உயிரோடவே நம்மளை அடக்கம் செய்து விடுவார்கள். கவனமாக இருங்கள். பள்ளிக்கூடங்கள் சுடுகாடு போல கிடக்கிறது, சமாதி நட்சத்திர விடுதி போல ஜொலிக்கிறது. இந்த நாட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு இந்த தேர்தலை கவனமாக அணுகுங்கள். வழக்கம் போல எத்தனையோ தேர்தல்கள் வந்திருக்கிறது, என்ன அதனால் மாறுதல் வந்திருக்கிறது? இந்த தேர்தலை மாற்றத்திற்கான தேர்தலாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகள் முன்வைத்த முழக்கம் அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம். காசை வைத்து அல்ல, ஆகச் சிறந்த கருத்தை வைத்து, கோடிகளை கொட்டி அல்ல, உயர்ந்த கொள்கைகளை முன்னிறுத்தி எங்களிடத்திலே உன்னதமான உயர்ந்த நோக்கம் இருக்கிறது, லட்சியம் இருக்கிறது, அதை நிறைவேற்ற உழைப்பை தவிர வேறு ஒன்றுமில்லை. ஆனால் உங்களை நம்பி நிற்கிறோம், உங்கள் பிள்ளைகள் எங்களை நீங்கள் கைவிட்டு விட மாட்டீர்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில் என்னரும் தங்கை சத்யாதேவி அவர்கள் யாதவ கல்லூரியினுடைய வணிக வணிகவியல் துறையிலே உதவி பேராசிரியராக பணியாற்றுகிறார். அவரை விடுப்பு எடுத்து வாதங்க என்று அழைத்து என் அன்பு தம்பி பரணி அவர்களிடம் அனுமதியை பெற்று இந்த களத்திலே அவரை நிறுத்தியிருக்கிறேன். உங்களை நம்பி நிற்கிற என்னையும் என் தங்கையும் நீங்கள் ஏமாற்றி விடாதீர்கள். நிற்கிற எவரும் புதியவர் அல்ல. நீங்கள் ஏற்கனவே வெல்ல வைத்த அதிகாரத்தை கொடுத்து பார்த்து விட்டீர்கள். ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை என் தங்கையை இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்பி வையுங்கள். உங்களுக்கான குரலாக உலக உலகம் திரும்பி பார்க்கிற அளவிற்கு ஓங்கி ஒலிப்பால். இது என் உறுதி, இது என் உறுதி. இந்த ஒளிவாங்கி சின்னத்திலே, மைக்கு சின்னத்திலே மறக்காமல் வாக்களியுங்கள். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, எண்ணத்தில் இனத்தின் வழிதாங்கி நிற்கிற உங்கள் பிள்ளைகள் ஒளிவாங்கியை சின்னமாக ஏந்தி வருகிறோம். இந்த மைக் உண்மைக்கு, நேர்மைக்கு, வாய்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, தூய அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்கிற தளம் தலைமைக்கு ஒரே ஒரு வாக்கு மைக்கு சின்னத்திலே. ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கிற தேர்தலில் வாக்கு பெட்டியிலே நீங்கள் மைக் சின்னத்தை தேடி ஒரே ஒரு ஒரே ஒரு அழுத்து அழுத்தி இதுவரை உங்களை துரத்தி அடிக்கும் துன்ப துயரங்களுக்கு, ஆழ்த்தி வருத்தி எடுக்கும் வறுமை ஏழ்மைக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள், முற்றுப்புள்ளி வையுங்கள். புதிய ஒரு அரசியலுக்கான திறவுகோலை நீங்கள் திறந்து வையுங்கள். என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, என் அருமை தங்கை சத்யாதேவியை இந்திய ஒன்றிய பாராளுமன்றத்திற்கு அனுப்பி மதுரை மாநகர் மகத்தான புரட்சியை செய்தது என்ற வரலாற்று பதிவை கொடுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், எம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.